வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முந்தைய கேள்வி ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நோய் தடைக்காப்பு செயலை மட்டுப்படுத்தி எதிர்கொள்ளும் ஹார்மோன் எது அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து அட்ரினலின் அப்படின்னு சொல்றது. அட்ரினல்ல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு. இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ முழுசாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல அட்ரினல் ஹார்மோன்களுடைய பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து நமக்கு அடுத்த முறை எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ரெண்டு இருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கார்டிகாய்டுகள், கார்டிசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு இருக்கு. முதல்ல கார்டிகாய்டுகள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இதுல முதல்ல வந்து கார்டிகாய்டுகள்ல ஃபர்ஸ்ட் பாயிண்டா குளுக்கோஸ் உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல படிப்போம். குளுக்கோஸ் அல்லாத பொருட்கள்ல இருந்து குளுக்கோஸ் உருவாக்கம் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லாம கொழுப்பு சிதைவு, அப்புறம் புரத சிதைவு. புரத சிதைவுங்கிறது உயிர்காப்பு நிகழ்வான புரத சிதைவு வந்து இந்த மாதிரி வேலைகள், புரத சிதைவு அப்படின்னு சொல்லப்படுறது எதுக்காகனா உயிர்காப்பு நிலை நிகழ்வு அப்படிங்கிறது இந்த மாதிரியான வேலைகளை குளுக்கோ கார்டிகாய்டுகள் செய்யுது. சரிங்களா? இவ்வளவுதான் அதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, கார்டிசோல் அப்படின்னு சொல்லக்கூடியது. கார்டிசோல் என்ன இருக்கு அப்படின்னா இதயம், ரத்த குழாய், இங்க இருக்கிறது பாருங்க, சிறுநீரக செயல்களை பராமரிக்கக்கூடிய அந்த கார்டிசோல் இந்த வேலைகள் செய்யும். இதயம், ரத்த குழாய், சிறுநீரக செயல்கள், இது எல்லாத்தையும் ஃபாலோ என்ன சொல்றது மெயின்டைன் பண்றது வந்து கார்டிசோல் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாம வீக்கத்துக்கு எதிரான வீக்கம் இருக்குது பாத்தீங்களா, வீக்கத்துக்கு எதிரான வினைகளை செஞ்சு நோய் தடைக்காப்பு செயலை மட்டுப்படுத்துவது இதுதான். நோய் தடைக்காப்பு செயலை மட்டுப்படுத்துவது இந்த கார்டிசோல் தான். இந்த கேள்வி தான் எக்ஸாம்பிள் கேட்டதாங்க. எப்படின்னா நோய் தடைக்காப்பு செயலை மட்டுப்படுத்தி, இங்க இருக்குது பாத்தீங்களா, மட்டுப்படுத்தி எதிர்கொள்ளும் ஹார்மோன் எது அப்படிங்கிறது அட்ரினலின் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல இருக்கிற ஒரு இதுதான் கார்டிசோல். அந்த கார்டிசோல் தான் இந்த இதுல இருந்த ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு எடுத்திருக்காங்க. அடுத்ததா இதுல கேள்விகள் இந்த ஏரியாக்குள்ள நமக்கு இன்னொரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிக்கிறோம். இது மட்டும் இல்லாம இந்த ரத்த சிவப்பணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்பிசியினுடைய உருவாக்கம் இருக்கு பாருங்க. இதனுடைய இதை வந்து உற்பத்தி செய்யறது தூண்டுது, ஆர்பிசி உருவாக்குறதுக்கு தூண்டுது. இதுக்கு இன்னொரு பேர் உண்டு, என்ன? தகைப்பை எதிர்கொள்ளும் ஹார்மோன். தகைப்பை அப்படின்னா ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இதை எதிர்கொள்ளக்கூடிய ஹார்மோன் சொல்றது ஸ்ட்ரெஸ் காம்பேட் ஹார்மோன் சொல்றது. சரிங்களா? தகைப்பை எதிர்கொள்ளும் ஹார்மோன் அப்படிங்கிறது இதுக்கு இன்னொரு பேர். சரிங்களா? இதுலயும் தாது கலந்த கார்டிகாய்டுகள், கார்டிகாய்டுகள்னு சொல்லிட்டு சொல்றது. இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய நீர் சமநிலை, நீர் சமநிலை, மின்பகு பொருட்களுடைய சமநிலை, இது ரெண்டு தான் முக்கிய முக்கியமானது சொல்றது. பாஸ்பேட் அயன்களை வெளியேற்றம் சொல்றதுக்கு முன்னாடி இதுல இன்னொரு முக்கியமா சொல்லப்படுறது வந்து தாது கலந்த கார்டிகாய்டுகள் வந்து உடம்புல இருக்கக்கூடிய நீர் சமநிலை, தண்ணி வந்து சமநிலையா இருக்கிறது, மின்பகு பொருட்களுடைய அந்த சமநிலையும் ஒழுங்குபடுத்துதுன்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பாஸ்பேட் அயனிகள்னு சொல்றது எதுக்காகனா இந்த சோடியம், நீர் இதெல்லாம் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் மீள உறிஞ்சுதல். சரிங்களா? அதை மீள உறிஞ்சி பாஸ்பேட் அயனிகளாக வெளியேற்றுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம சொல்றது. நீர் அழுத்தம், ரத்த அழுத்தம், இது எல்லாத்தையும் பராமரிக்கணும். இதுக்கு பேர் என்ன சொன்ன ஒரு பேர் உண்டு, என்ன? ஆல்டோஸ்டிரோன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இதுக்கு உதவும். சரிங்களா? இந்த ஆல்டோஸ்டிரோன் பேர் மெயின்ல வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நீர் அழுத்தம், ரத்த அழுத்தம் இதெல்லாம் பராமரிக்கிற வேலை செய்யறது வந்து ஆல்டோஸ்டிரோன் ஹார்மோன் தான். சரிங்களா? அடுத்து அட்ரினல் மெடுல்லா, இந்த பறத்தல், பயம், சண்டை. சரிங்களா? இந்த மூணுக்கும் இந்த இதனுடைய தொடர்புடைய அட்ரினல் தொடர்பு இது வந்து எது எது அப்படின்னா அட்ரினல், நார் அட்ரினல் ஹார்மோன்கள் இது சுரக்குது. சரிங்களா? இதை த்ரீ எஃப் அப்படின்னு சொல்லுவோம். இதையே தான் அப்படியே இதை சொல்லிப்பாங்க. பறத்தல், ஃப்ளைட்டு, பயம், சண்டை, அப்புறம் ஃப்ளைட் ஹார்மோன் சொல்லப்படுது. அந்த பயம், இது சண்டை, அது வந்து ஃப்ளைட்டு இது பண்ணுறது. சரி, ஓகே. இப்போ என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு அடுத்த எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்காம த்ரீ எஃப் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லுவோம். த்ரீ எஃப் ஹார்மோன் அப்படிங்கிறது அட்ரினல் மெடுல்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ இதை அப்படியே வரிசையாக நான் படம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். நெக்ஸ்ட் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் இருக்கக்கூடிய கிளைகோஜனை சிதைச்சு குளுக்கோஸாக மாற்றுறதும், அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு சேமிப்பு செல்கள் இருக்கக்கூடிய கொழுப்பை கொழுப்பு அமிலங்களாக சிதைச்சு வெளியேற்றுறதையும் தூண்டுது. இந்த ஒரு விஷயத்தையும் மேலே வச்சுக்காங்க. நெக்ஸ்ட், நெருக்கடி காலத்தில் இதய துடிப்பதனுடைய வீதம், இதய துடிக்குது பார்த்தீங்களா நெருக்கடி காலத்தில். இப்போ திடீர்னு நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே ஹார்ட் ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இதய துடிப்பினுடைய வீதம், ரத்த அழுத்த ரத்த அழுத்தம் அழுத்தத்தோட இது எல்லாமே வந்து அட்ரினல் உயர்த்துது அப்படின்னு சொல்லப்படுறது. தோலினுடைய மென் தசைகள்னு சொல்றோம் இல்லையா, மென் தசைகள், உள்ளுறுப்பு தமனிகள், சுத்த ரத்தத்தை கடத்துறது தமனின்னு படிச்சிருப்போம், அசுத்த ரத்தத்தை கடத்துறது சிரைகள்னு படிச்சிருப்போம். அந்த மாதிரி உள்ளுறுப்பு தமனிகளை தூண்டி ரத்த ஓட்டத்தை குறைக்குது. இது ஒரு முக்கியமானது. எலும்பு தசைகளுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது, எலும்பு தசைகளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும் மூலமாக எலும்பு தசை, இதய தசை, நரம்பு திசுக்களுடைய வளர்ச்சி மாற்ற வீதம், இது எல்லாத்தையுமே உயர்த்துவது இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த டாப்பிக்கில் இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கனால இதை நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம எடுத்திருக்கோம். Okay students, thank you.